Praise the Lord brothers and sisters. தீத்து புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
தீத்து 2ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 35 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. நீயோ டேஸ் உபதேசத்துக்கேற்றவைகளை பேசு என்று பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். விடை ஆரோக்கியமான. தீத்து 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருக்க வேண்டியது யார்? விடை முதிர் வயதுள்ள புருஷர்கள். தீத்து 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 3. முதிர் வயதுள்ள புருஷர்கள் எவைகளிலெல்லாம் ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? விடை விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும். தீத்து 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 4. தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டியவர்கள் யார்? விடை முதிர் வயதுள்ள புருஷர் மற்றும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகள், பாலிய புருஷர் மற்றும் பாலிய ஸ்திரீகள். தீத்து 2ஆம் அதிகாரம் 2, 3, 4, 6 வசனங்கள். கேள்வி எண் 5. முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் எதற்கு ஏற்ற விதமாய் நடக்க வேண்டும்? விடை பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய். தீத்து 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் டேஸ் பண்ணாதவர்களாய் இருக்க வேண்டும். விடை அவதூறு. தீத்து 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் எதற்கு அடிமைப்படாதிருக்க வேண்டும்? விடை மதுபானத்துக்கு. தீத்து 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 8. பாலிய ஸ்திரீகள் டேஸ் தூஷிக்கப்படாதபடிக்கு நடந்து கொள்ள வேண்டும்.
விடை தேவ வசனம். தீத்து 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. பாலிய ஸ்திரீகள் எவர்களிடம் அன்புள்ளவர்களாயிருக்க வேண்டும்? விடை தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும். தீத்து 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. பாலிய ஸ்திரீகள் டேஸ் புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். விடை தெளிந்த. தீத்து 2ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5ஆம் வசனங்கள். கேள்வி எண் 11. கற்புள்ளவர்களாய் இருக்க வேண்டியது யார்? விடை பாலிய ஸ்திரீகள். தீத்து 2ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5 வசனங்கள். கேள்வி எண் 12. பாலிய ஸ்திரீகள் டேஸ் தரித்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். விடை வீட்டில். தீத்து 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. பாலிய ஸ்திரீகள் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? விடை தங்கள் புருஷருக்கு. தீத்து 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 14. முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் பாலிய ஸ்திரீகளுக்கு எதை போதிக்க வேண்டும்? விடை படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை. தீத்து 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 15. நீயே எல்லாவற்றிலும் உன்னை டேஸுக்கு மாதிரியாக காண்பி என்று பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். விடை நற்கிரியைகளுக்கு. தீத்து 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 16. டேஸ் உங்களை குறித்து டேஸ் சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக நடந்து கொள்ள வேண்டும்.
விடை எதிரியானவன் பொல்லாங்கு. தீத்து 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. உபதேசத்திலே டேஸ் இல்லாதவனாயிருக்க பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். விடை விகற்பம். தீத்து 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 18. டேஸ் பிடிக்கப்படாத டேஸ் வசனத்தை பேசுகிறவனாயிருக்கும்படி பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். விடை குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை. தீத்து 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 19. வேலைக்காரர் யாருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்? விடை தங்கள் எஜமான்களுக்கு. தீத்து 2ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10 வசனங்கள். கேள்வி எண் 20. நம்முடைய டேஸ் தேவனுடைய டேஸ் எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக வேலைக்காரர் நடந்து கொள்ள வேண்டும். விடை இரட்சகராகிய உபதேசத்தை. தீத்து 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 21. வேலைக்காரர் சகல விதத்திலும் எதை காண்பிக்க வேண்டும்? விடை நல்லுண்மையை. தீத்து 2ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனங்கள். கேள்வி எண் 22. வேலைக்காரர் தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து டேஸ் பேசக்கூடாது. விடை எதிர்த்து. தீத்து 3ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனங்கள். கேள்வி எண் 23. எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ள வேண்டியவர்கள் யார்? விடை வேலைக்காரர். தீத்து 2ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10 வசனங்கள். கேள்வி எண் 24. வேலைக்காரர் எதை செய்யக்கூடாது?
விடை திருடக்கூடாது. தீத்து 2ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10ஆம் வசனங்கள். கேள்வி எண் 25. எல்லா மனுஷருக்கும் டேஸ் அளிக்கத்தக்க டேஸ் பிரசன்னமாகிறது. விடை ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை. தீத்து 2ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. நாம் எவைகளை வெறுக்க வேண்டும்? விடை அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும். தீத்து 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 27. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ண தேவ கிருபை நமக்கு போதிக்கிறது? விடை தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய். தீத்து 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 28. நாம் நம்பியிருக்கிறது எது? விடை ஆனந்த பாக்கியம். தீத்து 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 29. டேஸ் தேவனும் நமது டேஸுமாகிய இயேசு கிறிஸ்து. விடை மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. தீத்து 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 30. நாம் எவைகளுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி தேவ கிருபை நமக்கு போதிக்கிறது? விடை ஆனந்த பாக்கியத்துக்கும் இயேசுவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும். தீத்து 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 31. இயேசு நம்மை எவைகளினின்று மீட்டு கொண்டார்?
விடை சகல அக்கிரமங்களினின்று. தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 32. தமக்குரிய டேஸ் ஜனங்களாக நம்மை சுத்திகரிக்கும்படி இயேசு தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். விடை சொந்த ஜனங்களாக. தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 33. டேஸ் செய்ய பக்தி வைராக்கியமுள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி இயேசு தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். விடை நற்கிரியைகளை செய்ய. தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 34. ஒருவனும் உன்னை டேஸ் பண்ண இடங்கொடாதிருப்பாயாக. விடை அசட்டை பண்ண. தீத்து 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 35. இவைகளை நீ பேசி போதித்து டேஸ் கடிந்து கொள் என்று பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார். விடை சகல அதிகாரத்தோடும். தீத்து 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.